Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So உழைத்தால்தான் வெற்றி, சரிங்களா? குண்டு வைத்தவனையோ குழந்தையை கொன்றவனையோ கோபுரத்தை தகர்த்தவனையோ சத்தியமாய் எனக்கு தெரியாது. என் கரங்களில் படிந்த இரத்தத்தை அவன் எந்த நீர் கொண்டோ அழித்திருக்கலாம். என் தாடியில் அதன் தடயங்களை விசாரிக்கும் உன் கண்களில் ஒளிந்திருக்கிறது வரலாற்றின் கொப்புளம். ஒரே திசை நோக்கி வணங்குவதால் அவன் தவறுகளுக்கு நான் பொறுப்பேற்க வேண்டுவதை வேதனையோடு கவனிக்கிறது. நாம் சேர்ந்து விளையாடிய மண், உன் கோபம் என் பெயர் மீது எனில் மன்னிக்கவும். ஒரு பிடித்த சின்ன கவிதை. ஸோ எதையும் தள்ளி போடாம உழைச்சாதான் வெற்றி உங்கள் வசமாகும் நண்பர்களே. நியாய விலைக்கடையில் நிற்பது போல் நிற்க வைத்தாய் என் ஆசைகளை. பூ, கைக்குட்டை, பேனா, புன்னகை, எதை கேட்டாலும் இருப்பில் இல்லை என்று திருப்பி அனுப்பினாய். தற்செயலாய் உன்னை பார்த்துவிடத்தான் எத்தனை திட்டமிடல்கள் நிகழ்த்துகிறேன் நான். ஒரு குட்டி கவிதை. நம்பினால் போதும். காதல் கவிதைகள் எழுத யாரையாவது கண்டிப்பாக காதலிக்கத்தான் வேண்டுமா என்று கேட்டாள் ஒருத்தி. இல்லை, யாரையாவது காதலிப்பதாகவோ யாராலோ காதலிக்கப்படுவதாகவோ வெறுமன நம்பினால் கூட போதும். ஒரு சின்ன கவிதை இது. நான் இப்போது மகிழ்ச்சியாக இருக்கப் போவதில்லை, அது ஒரு பொருட்டும் அல்ல. உலகில் இன்னும் எத்தனையோ கூடுதலான விஷயங்கள் இருக்கின்றன. முன் கருதுதலின்றி தேர்வு செய்யப்படுகிற எந்த ஒரு கணமும் ஒரு கடலை போல எண்ணிக்கை திரள் நிறைந்ததாகவும் பல வகைப்பட்டதாகவும் இருக்கிறது. வாழ்க்கை சுருக்கமானது நண்பர்களே. மணி நேரங்கள் நீளமானதாக தோன்றினாலும் இன்னொரு இருண்ட புதிர் நமக்காக காத்திருக்கிறது, மரணம். அந்த இன்னொரு கடல், அந்த இன்னொரு அம்பு நம்மை சூரியனிடமிருந்தும் நிலவிடமிருந்தும் காதலிலிருந்தும் விடுவிப்பது நீ எனக்கு ஒரு காலத்தில் வழங்கிய மகிழ்ச்சியும் அதை பின்னால் நீ திருப்ப எடுத்துக்கொண்டதும் அழிக்கப்பட்டுவிடும் எது எல்லாமுமாக இருந்ததோ அது ஒன்றுமில்லாததாக மாற வேண்டும். நான் எனது துக்கத்தின் ருசியை மட்டுமே வைத்திருக்கிறேன். ஒரு வீணான தூண்டு விசை என்னை தெருப்பக்கம் நோக்கி திருப்புகிறது, தெற்கு பக்கம் நோக்கி திருப்புகிறது. அங்கேயுள்ள ஒரு குறிப்பிட்ட மூலையை நோக்கி, அங்கேயுள்ள ஒரு குறிப்பிட்ட கதவை நோக்கி. மிகச்சிறிய கவிதை, மனதுக்கு பிடித்த ஒரு அருமையான கவிதை நண்பர்களே. அளவுக்கு அதிகமாக நேசிக்காதீர்கள் என்று மிக எளிதாக எல்லோராலும் சொல்லிவிட முடியும். ஆனால் அப்படியான அளவோடு யாராலும் இங்கு இருக்கவே முடியாது. அளவுகள் பார்த்து கொடுப்பதெல்லாம் எப்போதும் அன்பாகவும் காதலாகவும் இருக்கவே முடியாது. ஏனெனில் இவை இரண்டும் அளவுகளற்றவை.
விழுந்த பின்பும் பறந்து பார்க்கிறது பறவையின் சிறகு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா விடாமுயற்சி. விழுந்த பின்பும் பறந்து பார்க்கிறது பறவையின் சிறகு. ஆண் பிள்ளைதான் என்றாலும் நான் கடைக்குட்டி, கொஞ்சம் புத்தி காணாத சிறுவன் வேறு. ஆகையினால் மிக சுலபமான வேலையைத்தான் கொடுத்தார்கள். ஒரு குட்டி கவிதை இது. சிலிர்க்க சிலிர்க்க அலைகளை மறித்து முத்தம் தரும்போதெல்லாம் துடிக்க துடிக்க ஒரு மீனை பிடித்து அப்பறவைக்கு தருகிறது இக்கடல். இதுவும் ஒரு குட்டி கவிதை. அடிக்கடி பார்க்கின்ற எல்லோரையும் நேசிக்க முடியாது. ஆனால் நேசிக்கின்ற ஒருவரை அடிக்கடி பார்க்க முடிவதே இல்லை. இது காலத்தின் பிழை நண்பர்களே. என் பிழைகள் ரசிக்கப்படும் இடத்தில் நான் ரசிக்கப்படுகிறேன். வாழ்க்கையில் அழுவதை விட சிரிப்பது நல்லது. ஏனென்றால் வாழ்க்கையில் நம்மை வருத்தப்படுகிற விஷயங்களை பார்த்து சிரிக்க தெரிந்தவன் நான் ஞானி. ஊருக்கே உபதேசம் செய்தாருக்கு சொந்த வாழ்க்கை செருப்படிகளால் நிறைந்திருக்கிறது. ஏனென்றால் இதுதான் வாழ்க்கை. புத்தி கெட்டவள் போராடுகிறாள் போவென்று புரட்டி சென்றவனின் புரியாத மனதுக்காக. ஒரு குட்டி கவிதை. தினம் தினம் மனம் நோகுபவளுக்கு மகளிர் தினம் என்றால் மட்டும் மாறிவிடுமா என்று புலம்புகிறது. வாய்ப்புகளை தவறவிட்டு வாய்ப்புகளுக்காக ஏங்கிய இதயங்களுக்காக. வாழ்க்கை ஒரு வட்டம், அதில் யார் யாரோ சந்திக்கிறார்கள். சில காலம் நட்பே ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒரு பயணத்தில் சந்திப்பார்கள். தோழியாக இன்பமோ துன்பமோ வாழ்க்கையை மகிழ்வோடு கொண்டாடு. வாழ்க்கை உன் கையில். இருளாக நீயே பகலாக பார்ப்போம் எல்லோரும். நீ வேறு ஒருவரை தேடி அலையாதே, உனக்குள் இருக்கும் உன்னை தேடிச் செல். நீ யாரென அறிவதை அறிவதை விட வியப்பாய். மதியும் மனமும் மனமோ கூறுகிறது யாரையும் காயப்படுத்தி விடாதே. ஆனால் மதியோ காயப்படுத்தினால்தான் உனக்கானதை நீ அடைய முடியும். இணையதளம் எங்கும், இது என்னுடைய அண்ணனுக்காக ஒரு குட்டி கவிதை. இணையதளம் எங்கும் அவன் இறுதி ஊர்வலம் செய்தி பரவ அவன் இருக்கும் நேரம் இது நடந்திருந்தால் அவன் இதயம் குளிர்ந்திருக்குமே. வயதில் மாற்றம் இல்லை என்றாலும் வாழ்க்கையில் மாற்றம் தந்தது என் அன்பு. நூலகத்தில் நான் விரும்பி தேர்ந்தெடுத்த புத்தகம், அந்த புத்தகத்தை படிக்க படிக்க பக்கங்கள் முடிந்தாலும் புத்தகத்தின் மீதுள்ள காதல் வளர்ந்து கொண்டுதான் போகிறது. சோ புத்தகத்தை வாசியுங்கள், புத்தகத்தை படிங்கள். அது சிந்தனையை தூண்டுகிறது. வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அந்த சிந்தனை நம்மளை எப்படி ஒருத்தரை நேசிக்க வைக்கும் என்பதை சொல்லிக் கொடுக்கிறது. நேசித்தவர் நம்மளை ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ நிராகரிப்பு செய்தாலும் அந்த நிராகரிப்புக்கு பிறகு எப்படி நேசிப்பது என்பதையும் சொல்லி புரிய வைப்பது இந்த புத்தகம்தான். ஸோ புத்தகத்தை படியுங்கள். வாழ்க்கையில் மிக அழகான விஷயங்களை அது நமக்கு புரிய வைக்கும் நண்பர்களே. விலையுயர்ந்த கடிகாரம் வாங்கினாலும் நமக்கு பிடித்த நேரத்தை காட்டாது.
போதைக்கு தடை விதித்தால் பேதை இவளும் விழிக்கு திரையிட்டுதான் வெளியில் வருவாளோ? மிகச்சிறிய ஒரு கவிதை. நீ விரும்புவது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் உன் வாழ்க்கை முடிந்ததாக அர்த்தமில்லை. அதைவிட சிறப்பான ஒன்று உன்னை வந்து சேரும். இந்த உலகத்தில் தலை சிறந்த கோமாளிகள் யாரெனில் நல்லது நினைத்தால் நல்லதே என நடக்கும் நம்புகிறவர்கள்தான். இன்று கடினமாக இருக்கலாம், நாளை மோசமாக கூட இருக்கலாம், நாளை மறுநாள் உன்னுடைய வெற்றி பாதை நாளாக கூட இருக்கலாம். மனசை விட்டுறாதுங்க நண்பர்களே. டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் எல்லாரும் நல்லா படிங்க. உங்களுக்கு எது வேணுமோ அந்த வீடியோஸ் கேளுங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, thank you for வாட்சிங்.